என்ன பண்றீங்க?
பாசி பருப்பு எடுக்கிறேன், அதுதான் விழுந்துருச்சு. கொஞ்சம். Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் தக்காளி கொத்சு தான் பண்ண போகிறோம். தக்காளி கூட்டு கொத்சு இது வந்து சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாத்வீகமான முறையில் கொத்சு தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
அது என்னதுங்கம்மா? பூரியா?
இல்லை இல்லை, அது கண்டினியூஸாக பேசும்போது கோர்வையில் நான் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. பூரி தான். இந்த தக்காளி கொத்துக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
எவ்வளோ பாசி பருப்பு எடுத்துருக்கீங்க?
ஒரு அரை கப்பு. கையை விட்டாலும் பயங்கர சவுண்டு. இது நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். வந்த ரிசல்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லார் வீட்லேயும் உள்ளது தான். எவ்வளோ காஸ்ட்லியான குக்கர் வாங்கினாலும் வெளியில் வர்றது வரத்தான் செய்யுது. இதை பாசிப்பருப்பு மட்டும் வேக வைக்கிறது, இந்த தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறது, இவ்வளோதான். மற்றபடி குயிக்காக பண்ணிடலாம். அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் உரப்புக்கு நாலு மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். ஒன்றா மிக்ஸ் பண்ணி இது நாலு மிளகா, பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்து இந்த பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலர் மாறணும். தெறிக்க போது பார்த்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு அரைப்பு, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தக்காளி இதை வந்து இதில் சேர்த்துடலாம். கடுகு இந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு. அந்த பாசிப்பருப்பு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து உப்பு. இதுக்கு நான் சாம்பார் பொடி போடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா சாஃப்டாக வெந்து வர்ற வரைக்கும் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுருவோம். தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு அரை கப்பு அளவு கொஞ்சம், ஏற்கனவே தக்காளியில் வேறு தண்ணி விடும், அதனால இது ஒரு அரை கப்பு அளவுக்கு, அரை கப்பு முக்கால் கப்பு அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிம்மிலே வச்சுருப்போம் அடுப்பு. தண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன்.
ம். அது என்னது அதில்?
இந்த கரண்டி தக்காளி லேசாக பார்த்தேன் நான், தக்காளி அதில் ஒட்டின்னு இருக்கு, அதான் வேறு ஒன்றும் இல்லை, தக்காளி தூள்.
ஓ!
இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பு அதோடு மிக்ஸ் பண்ணிடுறேன். தண்ணி விடு, நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இதில் சேர்த்துடலாம். கையை விட்டு வரேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்தால் போதும். சூப்பராக தக்காளி கொத்சு ரெடி ஆயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதி வரட்டும். பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த இது தக்காளியோடு நல்லா மிங்கிள் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு சர்வ் பண்ணணும்.
வாவ்!
இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ்!
இந்த யம்மியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? பூரி நல்லா சாஃப்டாக இருக்குது. அழகா மூணு விரலில் அழகாக பிக்கிற மாதிரி சுட சுட இருக்குது. பயங்கர சூடாக இருந்தால் ஆவி பறக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா சாத்வீகமாக ஒன்றும் இந்த சமயத்தில் நம்ம வந்து வெங்காயம் அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. அதுக்கு வந்து இது அருமையாக இருக்குது. தனியாக திரிச்சு வச்ச சாம்பார் பொடி இதுக்கு யூஸ் ஆகுது. பூரியை வந்து திகட்டாத அளவுக்கு நல்லா அது டபக்கு டபக்குன்னு உள்ளே கொண்டு போயிடும். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.